Varicose வெயின்குரிய ஒரு முத்ரா. ஸோ வெரிகோஸ் வெயின்குரிய டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த ரெமெடி ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. ஏன்னா அதில் ஃபுல்லாக ரத்த ஓட்டத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் கொடுத்துருக்கேன். அதோடு சேர்ந்து ஒரு அருமையான முத்ரா இருக்கு. அதுதான் வந்து ருத்ர முத்ரா. ஸோ இந்த ருத்ர முத்ராக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் முக்கியமானது ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுது. எப்படின்னா டைஜஷன் சிஸ்டத்தை சரி பண்ணி இந்த ரத்த ஓட்டத்தை அது சரி பண்ணுது. அதுக்குரிய ஒரு முத்ரா வந்து நம்மளோட பெருவிரல், பெருவிரல், ஆள்காட்டி விரல், அதற்கப்புறம் மோதிர விரல், இதை சேர்த்துட்டு நம்மளோட சுண்டு விரலையும் நடு விரலையும் நம்ம நீட்டி வைக்கணும். அப்ப சுண்டு விரல் வாட்டர் அதை அதிகப்படுத்துறோம். நடுவிரல் நம்மளோட உட், அதாவது ஆகாயம், ஒரு புஷ், அதை அதிகப்படுத்துறோம். ஏன்னா ரத்த ஓட்டம் வந்து தடைப்பட்டு நிக்குது. ஸோ அதை அதிகப்படுத்துறோம். அதுக்கப்புறம் நம்மளோட மண் பூதத்தையும் நம்மளுடைய வாயு பூதத்தையும் பேலன்ஸ் பண்றோம். ஸோ இதுதான் ருத்ர முத்ரா. இது மூலமா நம்மளோட டைஜஷன் சரியாகி ரத்த ஓட்டம் வந்து நல்லா வர ஆரம்பிக்குது. இதோட நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கிற உணவு பழக்க வழக்கங்களையும் கண்டிப்பா நீங்க மாத்தணும். Thank you.